வணக்கம். வெய்யோன் வீச்சு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு கேள்வி என்னன்னாங்க, நல்வழியில் பணம் சம்பாரிச்சா நல்லதா? இன்றைய குறள் என்னன்னு பார்க்கலாங்களா? பழி அஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழி அஞ்சி எஞ்ஞான்றும் இல. இதாங்க இன்றைய குறள். இதற்கு விளக்கம், பழிக்கு அஞ்சி அப்படின்னா பாவ புண்ணியத்திற்கு அஞ்சி, நம்மளுடைய மனசாட்சிக்கு அஞ்சி பணத்தை நாம் ஈட்ட வேண்டும், பொருளை சேர்க்க வேண்டும். அவ்வாறு நல்வழியில் சேர்த்த பொருளை மற்றவர்களுடன், வறியவர்களுடன், ஏழைகளுடன் பகிர்ந்து அளித்து நாம் இல்வாழ்க்கை செய்ய வேண்டும். இதுதாங்க இன்றைய குறளுடைய விளக்கம். நீங்கள் எந்த வழியில் பொருளை சேர்க்குறீங்க, எப்படி மக்களுக்கு பகிர்ந்தளிக்கிறீங்க, உங்களுடைய கருத்தை கமெண்டில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.